அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம வேலை சார்ந்த விஷயங்களை பற்றி இந்த மேச ராசி மற்றும் மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்களுக்காக இந்த காணொலி வந்து பார்க்க போகிறோம். வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு வந்து ஐம்பத்தெட்டு வயசு ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. அது ஒரு வேலை, ஒரு நல்ல job ல ஒரு தனியார் கம்பெனியில் கூட ஒரு கன்ஃபார்மாக இருந்தால் கூட அழகான ஐம்பத்தெட்டு வயசில் ரிட்டையர்மெண்ட் ஆவாங்க. கவர்மெண்ட் job பாக இருந்தாலும் சரி, இல்லை தனியார் துறையிலே இருந்தாலும் சரி, சரிங்களா? இந்த வேலை சார்ந்த விஷயங்கள் உங்களுடைய mesham lagnam மெயினாக ராசி ஐம்பது சதவீதம், லக்னம் நூறு சதவீதம், சரிங்களா? அப்போது இந்த மேஷ லக்னத்துக்கு வேலை சார்ந்த விஷயங்கள் கொடுப்பினை எங்கிருந்து வருது இதுக்கு அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஒன்று, வேலை கிடைக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? இல்லை வேலை கிடைத்தும் ஊதிய உயர்வே இல்லாமல் இருத்தல், அதுக்கும் என்ன பண்ணலாம்? அதே மாதிரி வேலை கிடைத்தும் மேலதிகாரிகள் தொல்லை, மேலும் அங்கே வேலை செய்யக்கூடிய இடத்திலேயே எதிரிகள் உருவாகுது, எதுக்கு எடுத்தாலும் வேலையில நிம்மதி இல்லாமல் போகிறது, இல்லை செய்யற வேலையே கரெக்டாக வராமல் போகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ணலாம், சரிங்களா? அந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், அதை வந்து தெளிவாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, இந்த மேஷ லக்னம், மேஷ லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இப்போ நடப்பு தசை என்ன போயிட்டு இருக்குன்றதை வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நீங்கள் அங்கே இருக்கு சூட்சமம், ஓகேங்களா? வேலை சார்ந்த விஷயங்கள், அந்த கொடுப்பினை அப்படிங்கிறது வந்து உங்கள் லக்னத்திலேருந்து எண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா ஆறாம் இடம் தான் வேலை கொடு வேலை சார்ந்த விஷயங்களை கொடுக்கும், ஓகேங்களா? அப்போது அந்த ஆறாம் இடத்துக்குள்ளே தான் கை நீட்டி சம்பளம் வாங்குற விஷயம் மொத்தமும் அதுக்குள்ளே இருக்கு. ஆனால் தசா நடத்தும் கிரகம் நன்மையானதாக யோகமானதாக இருந்துவிடும் பட்சத்தில் உங்களுக்கு யோகோபித்த அந்த வேலை சார்ந்த விஷயங்கள்ல பெரிய லெவல்ல கொண்டு போய் விட்டுரும். அந்த கிரகம் தசை நடத்துகின்ற கிரகம் நன்மையானதாக யோகமானதாக நல்லவர்களோடு சேர்ந்து ஆகச்சிறந்த முறையில் உங்களுக்கு நல்ல விதமாக தசை நடத்தும் பட்சத்தில் வேலையில எந்த பிரச்சனையும் வராது. என்ன குட்டிகரணம் போட்டு உங்களை வந்து த வீழ்த்த நினைச்சாலும் வேலையில ஒண்ணுமே பக்கம் கூட நெருங்க முடியாது. நீங்க பாட்டுக்கு அழகா போவீங்க, நீங்க நினைச்சது நிறைவேறும். அப்படியே அந்த வேலை செய்யற இடத்துல சுபிட்சமா அழகா ஒரு நல்ல பேர் வாங்கிட்டு அழகா வந்துகிட்டே இருப்பீங்க. அந்த தசா நடத்துகிற கிரகம் நன்மையானதாக யோகமானதாக இருந்துவிடும் பட்சத்தில் வேலையில நல்ல பேரு, வேலையால வருமானம் அளவுக்கு அதிகமாக வரதல், புதிய புதிய விஷயங்கள் வேலையில வந்து சாதிக்கிறது, யாருக்கிட்டையும் கெட்ட பேர் வாங்காம அழகா வேலையை வந்து முடிக்கிறது, வேலையில தவறே நடக்காம இருக்கிறது, இது எல்லாமும் தசை நடத்தும் கிரகத்தின் கைகளில் தான் இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். தொடர்ந்த ஊதிய உயர்வு இருந்துகிட்டே இருக்குது. நல்ல பண்ண வருமானம், வெளியிலையும் வேலை செய்யறது, அங்கிருந்து வந்து வெளியிலையும் வேலை செய்யறது, நிறைய வேலை சார்ந்த விஷயங்கள்ல நிறைய ஐடியா ஐடியா கொடுக்கறது, இது எல்லாமே அந்த தசை நடத்தும் கிரகத்துக்கு கைகளில் கம்பல்சரி இருக்குது. மேஷ லக்னத்துல பிறந்த உங்களுக்கு நீங்க எந்த வருஷம் எப்போ வேணாலும் பிறந்துருங்க, இப்போ என்ன தசை போயிட்டு இருக்குன்னு பாருங்க. நல்ல விதமா இருந்துச்சுன்னா ஆகச்சிறந்த வேலையில வந்து பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், சுயமரியாதை அத்தனையும் தொழில் சார்ந்த விஷயத்தில், சாரி வேலை சார்ந்த விஷயத்துல கிடைச்சிரும். அதே கிரகம் பாவப்பட்டு பங்கப்பட்டு சேராதவரோடு சேர்ந்து கொடியவர்களின் பார்வை பெற்று தசை நடத்தும் பட்சத்தில் வேலை அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பிடிக்காத விஷயங்களா நடக்கும். ஏன் போடுறோம், எதுக்கு போடுறோம், எப்படிடா இன்னைக்கு லீவ் ஆச்சுன்னு தெரியாம லீவ் ஆகும். வேலைக்கு போக முடியாது. வேலை தேடுறவங்களா இருந்தா கிடைக்கவே கிடைக்காது. தடுமாற்றம் உண்டாகும். அப்ளிகேஷன் போட்டு எல்லாருக்கும் பக்கத்தில் இருக்கிறவங்க நண்பர்கள் அவங்கெல்லாம் போவாங்க, உங்களுக்கு மட்டும் வராது. அதுதான் தசா நடத்துகிற கிரகம் வந்து அனுசரிக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்படியே வேலை செஞ்சுட்டு இருந்தாலும், தொழில் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் வேலை செய்கிற இடத்துல எதிரிகள் அதிகமாவாங்க. உங்களுடைய அதிகாரிகளுக்கு தசை நடத்தும் கிரகம் சரியில்லைன்னா பிடிக்காது. உங்களை பார்த்தாலே எரிச்சல் வரும் அவங்களுக்கு. இவன் சரியில்லைன்னு முடிவு கட்டிடுவாங்க. வேலை ரொம்ப முழுவதுமாக பாவப்பட்டு இருக்கும் பட்சத்தில் வேலை இழப்பே உருவாகும். வேலை கிடைக்காம போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். வேலை கிடைக்காம போறது, வேலை இழக்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். டீ ப்ரொமோஷன் ஆகிறது முழுவதுமாக பாவப்பட்டு இருந்தா வேலையை வேலையை விட்டு வெளியே வந்துட வேண்டியதுதான். ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிடுவானுங்க. அதே அளவுக்கு அதிகமான பாவத்துவம் இருந்தால் தான் இது நடக்கும். ஓரளவுக்கு பாவத்துவமாக இருக்கிறார் அப்படின்னா பட்டும் படாமல், தொட்டும் தொடாமல், வேலைக்கு போயும் போகாமல், வேலையே பிடிக்காமல், அந்த வேலை பிடிக்காமல் செய்ய செய்யறது, இந்த மாதிரியெல்லாம் ஆயிடும். முழுவதுமாக பாவப்பட்டு இருக்கும் பட்சத்தில் வேலை இழப்பு, கடனாளி ஆகுதல், இன்னும் அடுத்து வேலை வேலை விட்டு வெளியே வந்துட்டா கடனாளி ஆகுதல், அவமானப்படுதல், மதிப்பு மரியாதை இல்லாமல் போகிறது. ஒரு வருமானம் இல்லைன்னா பணம் தானங்க இன்னைக்கு மெயின். அதனால வருமானம் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? அந்த மாதிரி இந்த மாதிரி சிக்கல் எல்லாமே வந்து கொடுத்துரும் தசை நடத்தும் கிரகம் சரியில்லைன்னா. சொல்ல ஒன்னா துன்பங்களை கொடுத்து விடும் வேலை இல்லாத பட்சத்தில். அந்த ஆறாம் இடம் வேலை செய்து உங்களுக்கு வேலை கொடுக்குற இடமே வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் தான் இந்த மேஷ லக்னத்துக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டில் பிரச்சனை வந்துடும், மனைவியுடன் சண்டை வந்துடும், விவாகரத்து அந்த இடம் தான், ஆறாம் இடம் தான். நீண்ட கால திருமண சண்டை, பொழுதுனிக்கும் சண்டை போட்டே இருக்கிறது புருஷன் பொண்டாட்டிக்குள்ள, அதுவும் அந்த ஆறாம் இடம் தான். இது எல்லாம் சேர்ந்து தொத்திக்கும்.
அதனால தான் சொல்றது, தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதை யார், அந்த அதி அதிதேவதையை நீங்கள் எவ்வாறு வணங்குதல் வேண்டும். இது வந்து காணொலியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து தயவு செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழஞ்சங்களே. தசா நடத்தும் கிரகம் ஆகச் சிறந்த முக்கியம் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை வணங்கினீங்கன்னா தான் அதுக்கப்புறமா இந்த ஆறாம் இடத்துக்கே வர முடியும். மேஷ லக்னத்துக்கு யார் ஆறாம் இடத்து அதிபதி? ராசி ஐம்பது சதவீதம் தான், அதை விட்டுருங்க. மேஷ லக்னத்துக்கு யார் அப்படின்னா இரண்டாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம், மூன்றாம் இடம் மிதுனம், நான்காம் இடம் கடகம், ஐந்தாம் இடம் சிம்மம், ஆறாம் இடம் புதன் கன்னி. அப்போ அவரு தான் வேலை கொடுக்கணும். ஆ ஆறாம் இடம் ஐயோ பெரிய பிரச்சனை அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இந்த அந்த பெருமாள் அப்படின்னா சில பேர் இந்த மேஷ லக்னத்துக்கு காரங்களுக்கு தான் சொல்றது, நீங்க வந்து போகாதீங்க, எங்க போகாதீங்க, திருப்பதி போகாதீங்க, இப்படியெல்லாம் வந்து சொல்லுவாங்க. ஆறாம் இடம் ஆகச்சிறந்த முக்கியம் ஐயா. வேலை கை நீட்டி சம்பளம் வாங்கணும்னாலே அந்த ஆறாம் இடம் நல்ல முறையில் இருந்தால் மட்டும்தான் வேலைக்காகும். வேலை உடனே படித்து முடிச்ச அடுத்த செகண்ட் எப்படா உனக்கு வேலை கிடைக்குன்னா ஆறாம் இடம் சுபத்துவமாக இருந்துச்சுன்னா வேலை கிடைச்சிடும். இதுதான் முக்கியம். அந்த ஆறாம் இடம் கன்னி, அந்த கன்னி வீடு வந்து ஆறாம் இடம் உங்களுக்கு. அப்ப அதன் அதிபதி யார்? புத பகவான். நல்லா புரிஞ்சுக்கணும், அதன் அதிபதி புத பகவான். சரி, அப்போ புதன்னாலே திருமால் பெருமாள் இப்படி வந்துடணும், சரிங்களா? அப்போ உங்களுடைய முழுக்க முழுக்க நல்லா புரிஞ்சுக்கங்க, தசை நடத்தும் கிரகம் ஆகச்சிறந்த ஆகச்சிறந்த முறையில தசை நடத்திருச்சு, இந்த புத பகவானும் சுபத்துவமா இருக்கிறாரு அப்படின்னா வேலையில எந்த பிரச்சனையுமே வராது. ஆனால் தசை நடத்தும் கிரகம் கெட்டு போய் இந்த புத பகவான் ஓரளவுக்கு இருந்துட்டா கூட வேலை வந்து கண்டினியூ ஆயிடும். ஆனால் தசை நடத்தும் கிரகம் கெட்டு போய் இந்த தசை இந்த ஆறாம் இடத்து அதிபதி அவரும் கெட்டு போயிட்டாருன்னு வச்சோங்களேன், வேலையே கிடைக்காது, இருந்த வேலையும் போயிடும். வீட்டில் உட்காந்துட்டு ஈ ஓடிட்டு உட்காந்துருக்கிற நிலைமைக்கு கொண்டு போய் தள்ளி விட்டுரும். தசை நடத்த கிரகம் சரியில்லாமல் இருந்தும் இருந்தும் இந்த புத பகவானும் சரியில்லாமல் இருந்தும் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா இந்த மேஷ லக்னத்துக்கு இதுதான் நடக்கும். அப்போது வேலை இல்லை, படித்து முடிச்சிட்டேன் நான், வேலை இன்னும் கிடைக்கல, இல்லை திடீர்னு வேலை போயிடுச்சு, இல்லை வேலையில் வந்து திடீர் சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்குது, வருமானம் அந்த ஊதிய உயர்வு அந்த வேலைக்கு தகுந்த அந்த வருமானம் இல்லாமல் இருக்கிறது, வேலையே திருப்தி இல்லாத வேலையாக இருக்கிறது, வேலை கிடைக்காமையே இருக்கிறது, நாற்பது வயசுல வேலையை இழக்கிறது, இந்த மாதிரி வேலை சார்ந்த சகல விதமான விஷயங்களும் பெருமாள்கிட்ட தான் இருக்குது. அவர் உங்க வீட்டு பக்கத்திலேயே கூட இருக்கலாம், பெருமாள் கோயில் இருக்கலாம், அங்க அவர்கிட்ட தான் இருக்குது. அப்போ வீட்டு பக்கத்துல இருக்கிற பெருமாள்கிட்டையும் இருக்குது இந்த மேஷ லக்னத்துக்கு, ஸ்ரீரங்கன் ரங்கநாத சாமி அவர்கிட்டயும் இருக்குது, திருப்பதியிலையும் இருக்குது, இன்னும் பெருமாள் கோயில் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அவரு தான் வந்து உங்களை காப்பாற்றணும்.
இது எப்படி நான் காப்பாற்றுவேன்? போனால் க கிடைச்சிருமா? கண்டிப்பாக கிடைச்சி ஆகும். உங்கள் வேலை சார்ந்த விஷயங்கள் தசாபுத்தி நன்மையானதாக யோகமானதாக இருந்து தசை நடத்தும் பட்சத்தில் கூட இந்த புதன் அந்த கன்னி வீடு கெட்டு போச்சுன்னா கம்பல்சரி வேலையில தொந்தரவுகள் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ இந்த மேஷ லக்னம் இதுல பிறந்துட்டீங்க, வேலை அப்படின்னாலே ஒரே ஒருத்தர் தான். தசை நடத்தும் கிரகத்தை சுபத்துவப்படுத்துறது எல்லா காணொலியிலும் பேசிட்டோம். ஆனால் இவர் வந்து உங்களுக்கு ஆறாம் அதிபதி, இவர் தான் வேலை சார்ந்த விஷயங்களை கொடுக்கணும். வேலை இல்லை, வேலை இழப்பு ஏற்பட்டிருக்கு, வேலையில தொந்தரவு, நீடித்த வருமானம், வேலையில் வந்து சம்பள உயர்வே இல்லாம வேலை செய்யறது, இல்லை அடிமையா மிக குறைந்த சம்பளத்துக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறது, இந்த மாதிரி வேலை சார்ந்த சகல விதமான சிக்கல்களும் உங்களுக்கு தீர வேண்டுமெனில் ஒரே ஒரு வழி மட்டும்தான் உண்டு. இந்த பெருமாளை இந்த மேஷ லக்னத்துக்காரங்க கம்பல்சரி வணங்கினால் தான் உங்களுக்கு நன்மை அடையும், நன்மையான விஷயங்கள் நடக்க துவங்கும். வேலை சார்ந்த சகல விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும். அது அரசு பணியா இருந்தாலும் சரி, தனியார் துறையா இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாட்டு வேலையா இருந்தாலும் சரி, வெளிமாநிலங்கள் தூர ஊர்கள் வேலையா இருந்தாலும் சரி. இது இதெல்லாம் வெளிநாடு வெளிமாநிலம் தூர ஊர்கள்லாம் எப்படா சொல்றேன் அப்படின்னா, அது சில விஷயங்கள் உங்கள் லக்னத்துக்கு பன்னெண்டாம் அதிபதி பார்க்கறாரோ, இல்லை வந்து ஆறாம் அதிபதி கூட சேர்ந்து உக்காந்துட்டு இருக்காரோ, இல்லை அந்த ஆறாம் வீட்டை பார்க்கறது, இல்லை ஆறாம் அதிபதியை பார்க்கறது, இல்லை ஆறாம் வீட்டு சாரத்தில் அந்த பதினோராம் அந்த பன்னெண்டாம் வீட்டு அதிபதி உட்காந்துருக்கிறது, இதெல்லாம் இருந்துச்சுன்னா வெளிநாடு போயிடுவாங்க. வெளிநாடு வெளிமாநிலம் தூர ஊர்கள் இது வந்து போயிடுவாங்க. ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ ஆக மொத்தம் உங்களுக்கு வேலை அப்படின்னாலே பெருமாள் மட்டும்தான். அவரை சுபத்துவப்படுத்தினால் மட்டுமே உங்களுக்கு சிக்கலை அனுபவிக்கிறவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிலிருந்து விலகி நன்மை வந்து உண்டாகும். இந்த மேஷ லக்னத்தாருக்கு, மேச ராசிக்காரர்களுக்கு, மேச ராசி ஐம்பது சதவீதம், லக்னம் நூறு சதவீதம். சரி, ஓகே. இப்போ அவரை வந்து எப்படி சுபத்துவப்படுத்துறது, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அவரை வந்து எப்படி சுபத்துவப்படுத்துறது? புதன் கன்னி பெருமாள் விஷ்ணுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து சமஸ்கிருதம், அதெல்லாம் த அந்த பக்கம் போக வேண்டாம். நம்ம திருமால் தான் மெயின். அப்போ அந்த திருமால், அப்போ திருமாலுக்குரிய நாள் எது? புதன்கிழமை. அப்போ புதன்கிழமை ஆச்சுன்னா வே இந்த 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 மேஷ லக்னம் மெயினா. அப்போ இந்த மேஷ லக்னத்துக்காரங்க புதன்கிழமை ஆச்சுன்னா வேலை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு கோரிக்கை வைக்கிறது. அதுவும் இது சுபத்துவப்படுத்துறதுக்கு அப்புறம் தான் நீங்க செய்யணும். இதை எப்படி சுபத்துவப்படுத்துறது? கொஞ்சோண்டு பச்சை பயிரை வந்து புதன்கிழமை காலையில ஊற வச்ச பச்சை பயிரை வந்து கொஞ்சோண்டு சாப்பிடலாம்.
இது வந்து எனக்கு கடவுளே பிடிக்காது, நான் சாமிக்கிட்டே போக மாட்டேன், எனக்கு ராகு தசை நடந்துட்டு இருக்குது நான் அப்படின்றவங்க, ராகு தசை சனி தசை இதெல்லாம் வரும்போது கேது தசையில கூட உண்டு கடவுளே இல்லைன்னு சொல்றவங்களாம் உண்டு. ஓகேங்களா? ஏன் ஆனானப்பட்ட குருவே வந்து பார்த்தீங்கன்னா கெட்டு போய் தசை நடந்தா கடவுள் இல்லைன்னு சொல்லுவான். அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு சாமியே இல்லை அப்படின்னு சொல்றவங்க கூட இந்த பச்சை பயிரை கொஞ்சம் ஊற வச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்குள்ள இறங்கும், ஜீரணமாகும், ரத்தத்தில் கலக்கும். அப்போது நீங்கள் வந்து அழகா அதை வந்து சுபத்துவப்படுத்துகிற கணக்கு வந்து வரும். சுபத்துவப்படுத்துறனாலே கோயிலுக்கு போனால் தான் சுபத்துவப்படுத்த முடியும். அப்படி கோயிலுக்கு போய்கிட்டே புதன்கிழமை ஆச்சுன்னா பெருமாளை வணங்கினால் மட்டும்தான் இந்த வேலை சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வர முடியும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்போது புதன்கிழமை ஆச்சுன்னா பெருமாளை பார்த்து வணக்கம் போட்டுடணும். அதே மாதிரி இந்த வேலை சார்ந்த சிக்கல் பிறந்த படித்து முடிச்சு அடுத்த செகண்ட் வேலைக்கு சேரணும் இல்லைங்களா? அந்த மாதிரி வேலைக்கு போகிற பிராப்தம் ஜாதகத்துல தான் போகவே முடியும். அப்போது ஒரு இருபத்தஞ்சு வயசு, இருபத்தி நாலு வயசுல, இருபத்தி மூணு வயசுல வேலைக்கு போயிடுவாங்க. அந்த இருபத்தி மூணு வயதிலிருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிற வரையும் கூட, அதுக்கு மேலேயும் கூட வேலை செய்வாங்க. அவங்க எல்லாருக்குமே சொல்றேன், வேலை சார்ந்த விஷயத்துல ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த சிண்டு விரல்ல வெள்ளியில மரகத பச்சை கல் பதித்த மோதிரத்தை அணிந்து கொள்ளுதல் வேண்டும். அது பெருமாள்கிட்ட வச்சு வாங்கி வாங்கி போட்டுக்கணும். அப்புறம் புதன்கிழமை ஆச்சுன்னா பெருமாளை கம்பல்சரி தரிசனம் செய்து விடுதல் வேண்டும். புதன்கிழமை காலையில கொஞ்சம் பச்சை பயிறு ஊற வச்சு சாப்பிட்றணும். இது எல்லாமே மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு இதை செஞ்சீங்கன்னா உங்க வேலையில் இருக்கக்கூடிய சகல விதமான சிக்கல்களும் நீங்கும். தசா நடத்தும் கிரகத்தையும் அனுசரித்தல் வேண்டும். தசா நடத்துகிற கிரகம் சரியில்லாம புத பகவான் என்னதான் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் சிக்கல் வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நீங்க யார் வேணாலும் இருங்க, எப்பேற்பட்ட ஆளா வேணாலும் இருங்க, நீங்க வந்து நல்லவனா இருங்க, கெட்டவனா இருங்க, எந்த ஒரு மிக மிக சிறந்த ஒரு பொசிஷன்ல உட்காந்துட்டு இருங்க, இல்லை எதுவுமே இல்லாம இருங்க, எப்பேற்பட்ட ஆளா வேணாலும் இருந்துட்டு போங்க. தசை நடத்தும் கிரகம் என்ன செய்யும் அப்படின்னா அழகா அதனுடைய தேர்ல ஏறி உட்கார வச்சுக்கிட்டு பிச்சுக்கிட்டு ஓடும். அந்த தேர்ல உட்கார வச்சுக்கிட்டு எந்த பக்கம் ஏன் போறேன் எதுக்கு போறேன்னே உங்களுக்கு தெரியாது, ஆனால் போயிட்டு இருக்கோம், அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு காலையில எந்திரிச்ச உடனே என்ன சட்டை போடணும், என்ன சாப்பிடணும், எவ்வளோ வருமானம் இருக்கும், இவனுக்கு கொடுக்கணும், யார் யார் கூடலாம் சண்டை வரும், போன காரியம் success ஆகுமா, நீ என்ன உன்னுடைய சகலவிதமான பரிவர்த்தனைகளும் அணுவணுவான அன்றாட வேலைகளையும் தீர்மானிப்பது யார்? தசை நடத்தும் கிரகம். அவரையும் அனுசரை பண்ணும். இவர் வந்து கரெக்டாக இருந்துட்டு விடும் பட்சத்தில் வேலை சார்ந்த விஷயங்கள்ல ஒண்ணுமே உங்களுக்கு பிரச்சனை வந்து வராது. உடனடியாக வேலை கிடைக்கும். இதை பண்றாங்களுக்கு மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு புத பகவானை வந்து அனுசரிச்சிங்கன்னா உடனடியாக வேலை கிடைக்கும்.
அப்போ அந்த ஆறாம் இடம் சுபத்துவப்படுகிறது. அப்போ அந்த ஆறாம் இடம் சுபத்துவப்படும் பொழுது உங்களுக்கு கூடவே வந்து என்னென்ன கிடைக்கும் அப்படின்னா, போட்டித் தேர்வுல வெற்றி பெறுவீர்கள். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, போராடி வெற்றி பெறுதல் அதுக்குள்ளதான் இருக்கு. போராடி வெற்றி பெறுதல் அதுக்குள்ளதான் இருக்கு. அப்போ மிக வலிமையான ஒரு போராட்டக்காரனாக மாறுறது அந்த இடத்துல தான் இருக்கு. போட்டித் தேர்வுல வெல்லலாம், நேர்முக தேர்விலும் வெல்லலாம், போராடி வெற்றி பெறுதல் அதுக்குள்ள இருக்கு. உங்களுடைய எதிரிகள் முழுமுற்றாக அழிந்து போவார்கள். வேலை செய்யற இடத்துல இருக்கலாம், இல்லை வீட்டு பக்கத்துல கூட இருக்கலாம். எதிரினா பொத்தம் பொதுவான எதிரி, அவங்க எதிரிகள் மொத்த பேரும் அழிஞ்சு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த மேஷ லக்னத்துக்கு அங்க இருக்கு. அப்போ அந்த இடம் வலுத்தாதான் வேலை கிடைக்கும். அதனால நீ திருப்பதி போவாதன்னு சொன்னா எப்படி வந்து ஏத்துக்கிறது? திருப்பதியில பெருமாள் இருக்கிறாருன்னு இப்போதைக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. முருகன்றாங்க பல பேர், அது நம்மளுக்கு தெரியாது. பட் வந்து திருப்பதியில பெருமாள் இருக்காரு, ரங்கநாத சாமி இருக்காரு, எங்க ரங்கநாத ஸ்ரீரங்கத்துல இந்த மாதிரி இடத்துக்கு போய் முதல் முதல்ல போய் ஒரு வணக்கம் போட்டு, ஐயா சாமி என் வேலை சார்ந்த விஷயத்துல இப்படியெல்லாம் இருக்கு, எனக்கு நல்லது பண்ணு அப்படின்ட்டு வரலாம். அது மட்டுமல்ல, அந்த ஆறாம் இடம் நீங்கள் சந்திக்கும் சகல விதமான வம்பு வழக்குகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். ஏதாவது கோர்ட்டு கேஸ்ல போயிட்டு இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். டைவர்ஸ் வேண்டி நின்னீங்கன்னா டைவர்ஸ் கிடைக்கும், அதுவும் கிடைக்கும். இதுவும் இது சுபத்துவப்படுத்தப்படுத்த எக்ஸ்ட்ரா இதெல்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்ல வரேன். வட்டி தொழில் ஆகச்சிறந்த ஆகச்சிறந்த முறையில் முன்னேற்றம் வந்து கிடைக்கும். படிப்பு சார்ந்த போட்டி கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். போட்டின்னு வந்துட்டாலே அந்த ஆறாம் இடம் தான். அப்போ விளையாட்டு வீரர்கள் போட்டியில் சந்திக்கும் பொழுது கூட இந்த ஆறாம் இடத்தை சுபத்துவப்படுத்தி விட்டு போய் சந்திக்கும் பொழுது விளையாட்டு விளையாட்டுனா சகல வித விளையாட்டும் சரி, கிரிக்கெட்லேருந்து கூட நீ வந்து எடுத்துக்கோ, எதா இருந்தாலும் சரி, கில்லி விளையாடுறது கூட எடுத்துக்கோ, கபடி கூட எடுத்துக்கோ. இந்த மேஷ லக்னத்துக்காரங்க கரெக்டாக அதை சுபத்துவப்படுத்திட்டே வந்தீங்கன்னா உங்களை எதுக்கிறவன் வந்து ஒதுங்கி போயிடுவான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. வேலை கிடைக்கலனா கண்டிப்பாக கிடைச்சிரும் அப்படிங்கிறதையும் தயவு செய்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி வேலையில் இருக்கிற சிக்கல்கள் அனைத்தும் தீரும் என்பதையும் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அதே மாதிரி ஊதிய உயர்வு எல்லாமே இதுக்குள்ளதான் இருக்கு. மற்றும் நிரந்தர வருமானம் வேலையில இதுக்குள்ளதான் இருக்கு. வேலையில ஒரு ஆத்ம திருப்தி இருக்கு பாருங்க, அதுவும் இதுக்குள்ளதான் இருக்கு. வெளிநாடு, வெளிமாநிலம், தூர ஊர்கள், அரசாங்க பணியும் இதுக்குள்ளதான் இருக்கு. இந்த ஆறாம் அதிபதி அரசு காரிய சார்ந்த விஷயங்கள்ல சம்பந்தப்படதோ, ஒரு பார்வை பட பெறலையோ, இல்லை அஞ்சாம் இடத்துல உட்காராம விட்டுறதோ, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் வந்து இல்லாம இருந்தா அரசாங்க பணி கிடைக்காது. அப்போ அரசு சார்ந்த விஷயங்கள்லையும் இவர் வந்து அரசாங்க உங்களுடைய லக்னத்துக்கு சூரியன் வந்து சம்மந்தப்படணும். அப்பதான் இந்த ஆறாம் அதிபதி கூட சம்மந்தப்பட்டாதான் உங்களுக்கு அரசு வேலையும் கிடைக்கும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஆகச்சிறந்த முறையில் கிடைக்கும். அப்போ இந்த மேஷ லக்னத்துக்கு அழகா உங்களுக்கு வந்து இன்னொரு விஷயமும் வந்து இம்ப்ரூவ் ஆகும். கம்யூனிகேஷன் ஜாஸ்தி ஆகும். ஏன்னா புதன் வந்து மூணாம் வீட்டுக்கும் அதிபதி. அப்போ இன்னொரு விஷயமும் வந்து அது அளவுக்கு அதிகமான ஒரு ஒரு சுபத்துவத்தை கொடுத்துரும். கம்யூனிகேஷன், ஐடி துறையில யார் யார் வேலை இல்லை வேலை இல்லாமல் இருக்கிறீங்களோ, தொழிலாக பண்றவங்களோ, இதெல்லாம் வந்து சிறந்த முன்னேற்றம் கிடைச்சிடும். தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த சகல விதமான விஷயங்களும் உங்களுக்கு சர சரளமாக வரும். கம்ப்யூட்டர், டேட்டா அனாலிசிஸ் சார்ந்த விஷயங்கள் பிச்சுக்கிட்டு போகும். அந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லாக கொடுத்துரும் இந்த விஷ்ணுவை வணங்க வணங்க, இந்த பெருமாள் திருமாலை வணங்க வணங்க. அதே மாதிரி நிலம் வாங்கி விற்றல், இதுவும் அழகா வந்து வரும். ஒரு ஒப்பந்தம் பண்றது, பத்திரப்பதிவு பண்றது, இதுல எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுவீங்க. இந்த லேவாதேவி பண்றது எல்லாத்துலேயும் மிகச்சிறந்த ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துரும். அதே மாதிரி உடல் தெம்பு, பலம், நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுத்துரும். தன்னம்பிக்கையை கொடுக்கும், மிகப்பெரிய ஆளுமையை கொடுத்து விடும் இந்த புத பகவானை நீங்கள் வேண்ட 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 என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்கு உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.